பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசை கண்டித்து தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய கூட்டமைப்பு சார்பில் ஒரு நாள் தர்ணா போராட்டம் மயிலாடுதுறையில் நடைபெற்றது. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசு நிறைவேற்ற கோரி மின்சார வாரியத்தின் CITU தொழிற்சங்கத்தின் ஒரு அங்கமான தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய கூட்டமைப்பு சார்பில் மயிலாடுதுறையில் இன்று ஒரு நாள் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. மின் வாரிய செயற்பொறியாளர் அலுவலக வாயிலில் நடைபெற்ற தர்ணா போராட்டத்தில் ஏராளமான மின் வாரிய ஊழியர்கள் பங்கேற்றனர். திட்ட தலைவர் வெற்றிவேல் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் மின் வாரியத்தை பொதுத்துறை நிறுவனமாக பாதுகாத்திட வேண்டும், தினக்கூலி அடிப்படையில் சம்பளம் பெறுவோருக்கு அடையாளம் கண்டு நிரந்தர பணி வழங்க வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை கைவிட வேண்டும் என்பன உள்ளிட்ட 12 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொழிலாளர்கள் கோஷங்கள் எழுப்பினர். CITU தொழிற்சங்க மாவட்ட தலைவர் மாரியப்பன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் போராட்டத்தில் பங்கேற்று ஆதரவு தெரிவித்து பேசினர்.